நாம் பறக்கும் விதம் மாற வேண்டும் என்ற கருத்து உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்காது. உலகளாவிய கார்பன் உமிழ்வில் விமான போக்குவரத்தின் பங்கு சுமார் 3% ஆகும். இது மிக மோசமானதாக இல்லை என்று தோன்றலாம். ஆனால் 2050ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 8 மடங்குக்கு மேல் உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. விமான மாசுபாட்டிற்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய தீர்வுகளில் ஒன்று உயிரி எரிபொருள். அவை பெரும்பாலும் பயோமாஸ் அல்லது ஆல்கே போன்ற பெட்ரோலியம் அல்லாத பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் விமான போக்குவரத்துக்கு இது போதுமானது அல்ல. இது மட்டுமல்லாமல் ஹைட்ரஜனும் உள்ளது. குறிப்பாக தற்சார்பான முறையில் ஹைட்ரஜன் தயாரிக்கப்பட வேண்டும். ஹைட்ரஜனை வைத்து பல சோதனைகளும் நடைபெற்று வருகின்றன. மூன்றாவது இடத்தில் மின்சார விமானங்கள் உள்ளன. இவற்றின் மீதுதான் தற்போது அதீத நம்பிக்கை கட்டமைக்கப்பட்டுள்ளது.
Up here where we live, we run off hydro power or wind power, so the electricity we have is sustainable and renewable.
நாம் வாழும் இடத்தில் நீர் மற்றும் காற்றாலை ஆற்றல் உள்ளது. எனவே இந்த மின்னாற்றல் நிலையானது மற்றும் புதுப்பிக்கத்தக்கது. இதுதான் நம்மால் உற்பத்தி செய்யக்கூடிய நிலையான ஆற்றல்.
So for us, that's the most sustainable we can do right now for us.
Johan நார்பர்க் தினமும் மின்சார விமானங்களை இயக்கும் விமானி. ஸ்வீடனில் உள்ள இந்த விமான பயிற்சி மையத்தில் எதிர்கால விமானிகளுக்கு மின்சார விமானங்களை இயக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த மின்சார விமானங்களை இயக்க அதிக அளவில் ஆற்றல் தேவையில்லை. இவற்றை சார்ஜ் செய்ய சுமார் 1.5 மணி நேரம் ஆகும். அதன் மூலம் 30% பேட்டரி இருப்புடன் 45 நிமிடங்கள் பறக்க முடியும். ஆனால் இதே போன்று பெரிய விமானங்களை கட்டமைக்க மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்ள நேரிடும். அவைதான் திறன்மிக்க பேட்டரிகள். போயிங் 747 விமானத்தை 5 மணி நேரம் இயக்க நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பேட்டரிகள் தேவைப்படும். எனவே மின்சார விமானங்களை இயக்குவதில் பலவிதமான சவால்கள் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
We looked at two main modes of operation for doing that.
இரண்டு விதமான செயல்முறைகளை நாம் பரிசீலிக்க வேண்டும். முதலாவதாக battery charging அமைப்பு.
One which was a battery charging system, so where the battery would remain fixed within the aircraft.
விமானத்தில் நிலையாக பொருத்தப்பட்ட பேட்டரிகளை அப்படியே வைத்து வயர்களை இணைத்து சார்ஜ் செய்து பயன்படுத்துவது.
You would plug it in as if it was like a normal device, you would just charge it.
இதனால் பேட்டரிகளை விமானத்தில் இருந்து அகற்ற தேவையில்லை.
கேட்பதற்கு மிக சுலபமாக தெரிகிறது. ஆனால் தற்போதைய விமான போக்குவரத்து சேவையில் இப்படி சார்ஜ் செய்வது விலை மதிப்பற்ற நேரத்தை வீணடிக்கும் என்பதை அவர்கள் கண்டறிந்தனர்.
The second mode of operation is a battery swapping system, and that would be where you would have pre-charged batteries, and then when an aircraft came in, you would remove the battery.
இரண்டாவது வகை பேட்டரிகளை மாற்றும் முறை. ஏற்கனவே சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரிகளை தயாராக வைத்திருந்து பின்னர் ஒரு விமானம் உள்ளே வரும்போது ஏர்ஃப்ரேமில் இருந்து பேட்டரியை அகற்றிவிட்டு charge செய்யப்பட்ட பேட்டரியை பொருத்த வேண்டும்.
இது இடத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும். ஆனால் அதிகமான நிபுணத்துவம் தேவைப்படும். தற்போது இது எங்குமே செயல்பாட்டில் இல்லை. மேலும் இது மிகவும் ஆபத்தான செயல்முறை. ஏர்ஃப்ரேமில் தலையிடுவது எப்போதுமே ஆபத்தானது. பிபிஸ்ட்ரெல் நிறுவனத்தின் மின்சார விமானங்களுக்கு முதன் முதலாக பாதுகாப்பு சான்றிதழ் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கார்களுடன் ஒப்பிடுகையில் மின்சார விமானங்களுக்கு பாதுகாப்பு சான்று வாங்குவது மலையளவு சவாலான காரியம். ஆய்வு, பரிசோதனை, பேட்டரிகளின் பாதுகாப்பு என அனைத்திற்கும் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். ஆனால் குறுகிய மற்றும் இடைப்பட்ட போக்குவரத்தில் மின்சார விமானங்களை பயன்படுத்த வேண்டும் என்று கடந்த ஜனவரி மாதம் ஐரோப்பிய நாடாளுமன்றம் வலியுறுத்தியது.
ஸ்வீடனில் உள்ள ஹார்ட் ஏர்பஸ் நிறுவனம் 2026ஆம் ஆண்டு 25 பயணிகளுடன் 800 கிலோமீட்டர் வரை பயணிக்கும் விமானத்தை கட்டமைக்கும் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. ஏர் ஆம்புலன்ஸ்கள், ஏர் டாக்ஸிகள் மற்றும் குறைவான சரக்குகளை கையாள்வதற்கு மின்சார விமானங்களை பயன்படுத்தலாம். ஆனால் உலகளாவிய விமான போக்குவரத்தில் இவற்றின் சதவீதம் மிகவும் குறைவு. 2050இல் இது 0.2% வரை அதிகரிக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் கார்பன் உமிழ்வை பொறுத்தவரை இது மிகவும் குறைவான அளவு.
But you could also have versions of hybrid. So you could have a series hybrid, which is where essentially fuel is used to power an electric motor, which then powers the aircraft.
hybrid முறையில் விமானங்களை இயக்கலாம். எனவே மின்சார மோட்டாரை இயக்குவதற்கு எரிபொருளை பயன்படுத்தி அதன் மூலம் விமானத்தை இயக்கலாம். இதன் மூலம் பேட்டரியை சார்ஜ் செய்ய எரிபொருளை பயன்படுத்துகிறீர்கள். இது மட்டுமல்லாமல் மின்சார மோட்டாரை பயன்படுத்தி விமானத்தின் உந்துதலுக்கு மட்டும் எரிபொருளை பயன்படுத்தலாம்.
So you're using fuel to charge a battery, essentially.
இந்த சிறிய ரக விமானங்கள் பெரிய விமானங்களாக மாறுமா என்பது சந்தேகம்தான். ஆனால் ஹைபிரிட் யோசனை சிறந்த தீர்வாக இருக்கலாம். 2050ஆம் ஆண்டு ஹைபிரிட் விமானங்கள் மூலம் 40% உமிழ்வுகளை குறைக்க முடியும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட விமானங்கள் பெரும்பாலும் உயிரி எரிபொருளை பயன்படுத்த வாய்ப்பிருக்கிறது. விமானத்தின் சில பகுதிகள் மின்மயமாக்கப்பட்டு சில பகுதிகளை ஹைட்ரஜன் மூலம் இயக்கலாம்.